நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவா.
இந்த பாடலின் விளக்கம்: விரதம் இருந்து சொர்க்கம் போகின்ற அம்மையே, வாசற் கதவை திறக்காதவராயினும் பதிலும் கூடவா சொல்ல மாட்டார்கள்? மணக்கின்ற துளசி மாலையை திருமுடியில் அணிந்த நாராயணன் நம்மால் போற்றத்தக்க நம் நோன்பு பரிசான பேரின்பத்தை நல்குவான். புண்ணிய மூர்த்தியாகிய ராமபிரானால் முன்னொரு காலத்தில் யமன் வாயிலே போய் விழுந்த கும்பகர்ணன் உறங்கும் போட்டியில் உனக்கு தோல்வி அடைந்து அவனுடைய பேர் உறக்கத்தை உனக்கு தந்தானா? ஆழ்ந்த உறக்கம் உடையவளே, பெறற்கரிய ஆபரணம் போன்றவளே, உறக்கம் தெளிந்து வந்து கதவை திறப்பாயாக என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் வேத முதல் விண்ணோரும் துதித்தாலும் ஓத புலவா ஒரு தோழல் தொண்டருடன் ஓத புலவா ஒரு தோழல் தொண்டருடன் கோதில் கொல்ல தரல் தன் கோயில் பிடா பிள்ளைகள் கோதில் கொல தரன் தன் கோயில் பிடா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆ, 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 ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலர் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலர் ஏதவனை பாடும் பரிசலோரும் பாவாய் ஏதவனை பாடும் பரிசலோரும் பாவாய். ஆ ஆ ஆ.
இந்த பதிவில் விளக்கம்: சிவபெருமான் திருக்கோயிலை சார்ந்து வாழும் குற்றமற்ற குலத்தில் தோன்றிய கோயிற் பணிப்பெண்களே, பாதாளம் ஏழுக்கும் கீழே சொற்களை கடந்த எல்லையில் உள்ளன இறைவன் திருவடி மலர்கள். மலர்களை நிறைய சூடிய அவன் திருமுடி எல்லா பொருள்களும் கீழ்ப்பட மேற்பட்டுள்ளது. அவன் உமையை ஒரு பாகத்தில் உடையவன். அதனால் ஒரே திருமேனி உடையவனான். அவன் மறைகளுக்கு முதல்வன். விண்ணகத்தாரும் மண்ணகத்தாரும் அளவிறந்த காலமாக எந்தெந்த முறையில் பரவி புகழ்ந்தாலும் வரையறுத்து புகழ முடியாத உயிர்த்துணைவன். தொண்டர்கள் உள்ளத்தில் உறைபவன். அவன் ஊர் யாது? அவன் பெயர் யாது? அவனுக்கு உறவினர் யார்? அயலார் யார்? அவனை பாடும் தன்மை எப்படி கூறுவீர்களா என்று இந்த பாடலில் விளக்கம் அமைந்துள்ளது.